ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சரணாகதி என்றால் என்ன என்பதை வார்த்தாமாலையில் ஒரு வார்த்தை மூலமாக பராசர பட்டரின் சரித்திரத்தின் மூலம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். பராசர பட்டர் சுவாமி கூரத்தாழ்வாரினுடைய திருக்குமாரர் ஆவார். சுவாமி எம்பாரே இவருடைய ஆச்சாரியன். நம்முடைய வைஷ்ணவ குரு பரம்பரையிலே பிரசித்தமான ஆச்சாரியரும் ஆவார் சுவாமி பராசர பட்டர். பட்டர் ஒரு சமயம் திருப்புல்லானியிலே சேது ஸ்நானம் செய்வதற்காக எழுந்தருள் இருக்கும் பொழுது அதை முடித்துவிட்டு ஒரு கிராமம் வழியாக வழிப்போக்காக நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அஸ்தமனம் நேரம் ஆகிவிட்டது என்பதனாலே மேற்கொண்டு தொடர முடியாது என்பதனாலே அங்கேயே இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலை மீண்டும் பிரயாணத்தை தொடங்கலாம் என்று எண்ணினார். அங்கிருந்த ஒரு வேடனுடைய கிரகத்திலே சென்று புகுந்தார். அங்கேயே இரவு தங்கிக் கொள்ளலாம். அப்பொழுது அந்த வேடன் தான் அமர்ந்திருந்த ஆசனத்தையும் அங்கிருந்த ஒரு கட்டிலையும் சுவாமி பராசர பட்டருக்கு கொடுத்தான். சுவாமி அதிலே எழுந்தருள் இருக்க வேண்டும் நீர் என்று சொன்னான். தான் அங்கிருந்த ஆசனம் கட்டில் இரண்டையுமே கொடுத்தான். சுவாமி அதிலே எழுந்தருளினார். அப்பொழுது அவர் எண்ணினார், இவன் நம்முடைய வைபவத்தை அறிந்து செய்யவில்லை, கியாதிபரனாயும் செய்யவில்லை, நம்மாலே உபகிருத்தனாகவும் செய்யவில்லை. ஆனால் இவனுடைய கிரகத்திலே புகுந்தோம் என்கிற அபிமானத்திலே இது செய்தான்னு சொன்னார். இது செய்ய வேண்டியதாய் ஆகி போனதுன்னு. அப்படின்னா இவன் நம்முடைய மேன்மையை அறிந்து தான் யார் என்று அறிந்து இந்த ஆசனத்தையும் கட்டிலையும் கொடுக்கவில்லை, கியாதிபரனாகவும் செய்யவில்லை. இதை கொடுப்பதனால் தனக்கு ஒரு பெருமை வந்துவிடப் போகிறது என்று எண்ணியும் இதை அவன் செய்யவில்லை. நம்மாலே உபகிருத்தனாகவும் செய்யவில்லை. நான் இவனுக்கு ஏதாவது உபகாரம் செய்திருக்கிறேனோ, அதற்காக இவன் பதிலுக்கு இப்படி செய்கிறான்னு சொல்லலாம்னு சொன்னால் அப்படி இவனுக்கு நான் உபகாரமும் செய்யவில்லை. ஆக இவனுடைய கிரகத்திலே நான் புகுந்தேன் வந்தேன் என்கிற காரணத்தினால் அபிமானத்தினாலே இவன் இப்படி செய்ய வேண்டியதாய் ஆனது என்று எண்ணினார்.
மேன்மையையும் தெரியவில்லை, அறியவில்லை, பெருமைக்காகவும் செய்யவில்லை, உபகாரம் செய்தோம் அதனால் இவன் பிரதி உபகாரம் செய்கிறான்னும் செய்யவில்லை. இப்ப கிரகத்திலே புகுந்ததன் காரணமாகவே இவன் இப்படி செய்ய வேண்டியதாயானதுன்னு நினைத்த பொழுது, சாமான்யமான நாம் இப்படி வந்தோம் என்கிற அபிமானத்திலே இந்த வேடன் இப்படி செய்கிறான்னா, பரம தயாளுவான ஈஸ்வரன் எம்பெருமான் நாராயணன் தன்னுடைய அபிமானத்திலே ஒதுங்கினவரை எண்ணி என்ன நினைத்திருக்கிறானோன்னு ஒரு சமயம் நினைத்து பார்த்தார். எம்பெருமான் நிழலிலே அடியிலே திருவடியிலே ஒதுங்கினவர்கள், சரணாகதி பண்ணினவர்களை, அவன் அபிமானத்திலே ஒதுங்கினவர்களை அவன் என்ன நினைத்திருக்கிறானோன்னு எண்ணிக்கொண்டு அந்த வேடனிடத்திலே கேட்டார், இன்னைக்கு என்ன விசேஷம், என்ன விசேஷம்னு கேட்க அந்த வேடன் அன்று நடந்த விஷயத்தை, அவனுடைய சரித்திரத்தை சுவாமி பராசர பட்டரிடத்திலே சொல்கிறான். சுவாமி, நான் இன்னைக்கு காட்டிலே வேட்டைக்கு போனேன். அங்கே ஒரு முசல் குட்டியை பிடித்தேன். பிடித்த சமயத்திலே அதனுடைய தாயானது ஒரு வெட்ட வெளியா இருக்கக்கூடிய இடத்திலே வந்து முன்னே வந்து நின்று கொண்டு கும்பிட்டிருந்தது. என்னை பார்த்து கும்பிட்டது. எனக்கு அதை பார்த்து மிகவும் வியசனமாய் போனது, துக்கமாய் இருந்தது. அதனால அந்த குட்டியை விட்டு விட்டேன்னு சொன்னான். அன்று நடந்த சரித்திரத்தை சுவாமியினிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். வேட்டைக்காக காட்டுக்கு போனேன். போன இடத்திலே ஒரு முசல் குட்டியை பார்த்தேன். அதை பிடித்தேன். அதை பிடித்து கொண்டு வரக்கூடிய சமயத்திலே ஒரு வெட்ட வெளியிலே அதனுடைய தாய் முயலானது வந்து என் எதிரே நின்று கொண்டு இரு கையையும் கூப்பி கும்பிட்டு நின்றிருந்தது. அதை பார்த்து மிகவும் துக்கத்தோடு அந்த குட்டியை விட்டு விட்டேன்னு சொன்னார். இதை கேட்டு மயங்கியே போய்விட்டார் சுவாமி பராசர பட்டர்னு சொல்வார்கள். அப்படி அதை கேட்ட உடனே இந்த சரித்திரத்தை கேட்டு நினைக்கிறார், இது சேத்தனனுக்கு இல்லாதது, இல்லாத ஒன்று. சேத்தனனான நம்மை போல்வர்களுக்கெல்லாம் இது இருக்காதே, வேறு யாருக்கு இருக்கும்னு சொன்னா பரம சேத்தனனான எம்பெருமான், எல்லாம் அறிந்தவன், பரஞானி, பரமச்சேத்தனனுக்கே உள்ளது ஒன்று. இப்படி தன்னுடைய அபிமானத்திலே ஒதுங்கினவர்களுக்கு ரட்சகத்துவம் செய்ய வேண்டியது என்பது சேத்தனர்களுக்கு இல்லாதது. பரமச்சேத்தனனான எம்பெருமான் ஒருவனுக்கே உண்டே. மாமேகம் சரணம் விரஜன்னு இந்த முயல் குட்டிக்கு யாராவது உபதேசித்தார்களா? சரணாகதி செய்ய வேண்டும், இப்படி செய்தியார் என்று சொன்னால் உனக்கு ரட்சகத்துவம் கிடைக்கும் என்று இந்த முயலுக்கு யாராவது உபதேசம் செய்தார்களா? அதை நினைத்து இந்த முயல் குட்டி தாய் முயலானது வேடன் முன்னே வந்து கைகூப்பி நின்று தன்னுடைய அபிமதத்தை பூர்த்தியாகும்படி செய்ததா? யார் உபதேசம் செய்தார்? அந்த முயலுக்கு சரணாகதி இதுதான், மாமேகம் சரணம் விரஜ, இவனே பரம உபாயமாவான் எம்பெருமானே, அதனால் அவனையே பற்று அப்படின்னு யாராவது உபதேசம் செய்தார்களான்னா ஒருவரும் உபதேசம் செய்யவில்லை.
சரி, இது முயலுக்கு. வேடனுக்கு அரிப்பிராணான் பரித்தியஜ்ய ரட்சித்தவ்யகா கிருதாத்மனான்னு பிராணனை விடக்கூடிய சமயத்திலே ஒரு எதிரியானவன் கூட தன்னிடத்திலே வந்து சரணாகதி பண்ணினான்னு சொன்னால் அவன் உயிரை வாங்காது விட்டு விடுவது, அவனை காப்பது, ரட்சிப்பது என்பதே தர்மம் என்பதை இந்த வேடனுக்கு யாராவது உபதேசம் செய்தார்களா? இந்த முயல்குட்டி வந்து இப்படி இரு கையை கும்பிட்டு நின்ற பொழுதோ அதை பார்த்து அதை ரட்சிக்க வேண்டும் என்று இந்த வேடனுக்கு யாராவது உபதேசம் செய்தார்களான்னு கேட்டா இந்த வேடனுக்கும் யாரும் உபதேசம் செய்யவில்லை. இந்த முயல் குட்டிக்கும் இதுவே பரம உபாயம், சரணாகதியே பரம உபாயம் என்பதை யாரும் உபதேசம் செய்யவில்லை. இந்த வேடனுக்கும் சரணாகதி செய்தால் அந்த அபிமதத்தை பூர்த்தி செய்வது, ரட்சிக்க வேண்டும் என்பதையும் அந்த தர்மத்தையும் யாரும் உபதேசம் செய்யவில்லை. ஆனால் அவ்வவதானேன சரணாகதி பலித்தது அந்த இடத்துல. அந்த இடத்திலே துர்லபமாய் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் கூட அந்த சரணாகதி பலித்தது. சேத்தனனுக்கு இருக்கக்கூடியதுன்னு சொன்னால் அது துர்லபம். அப்படி அந்த துர்லபமான சரணாகதி கூட அந்த இடத்துல பலித்ததே. இது ஒரு பிரமாண பிரசித்தி, இது ஒரு பிரமாண பிரசித்தியா இருக்கிறதே. அப்போ சரணாகதியை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த முயலுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. இல்லை சரணாகதி செய்தால் அவர்களை காப்பாற்றியே தீர வேண்டும் என்ற நீதியை அந்த வேடனுக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனாலும் அந்த முயல் செய்த சரணாகதியை அந்த வேடன் அங்கீகரித்தான். அப்போ இதிலிருந்து என்ன கருத்து நமக்கு தெரிகிறது? இந்த வார்த்தா மாலையில் இருந்து ஒரு வார்த்தை, சரணாகதி என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானிய வேடன் இப்படி கருணை காட்டுகிறான் என்றால், சரணாகத வத்சலனான பெருமாள், சரணாகத வத்சலன் என்றே அவனுக்கு பெயர். அப்ப சரணாகத வத்சலனான பெருமாள் அவனே கதி என்ற உறுதியுடன் அவனுடைய திருவடிகளை சரணடைந்த நமக்கு எவ்வளவு அனுகிரகம் செய்வான். இறைவன் நம்மை கைவிடவே மாட்டான், காப்பாற்றியே தீருவான் என்ற உறுதி இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இதை பராசர பட்டர் சொன்ன வார்த்தையாக இந்த வார்த்தாமாலையிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆக பரம வத்சலனான எம்பெருமானுடைய திருவடிகளை நாம் சரணடைந்து விட்டோம்னு சொன்னால் என்னதான் நமக்கு கிடைக்காது. பரம உபாயமான எம்பெருமானுடைய திருவடிகளையே பற்றி இருக்க வேண்டும் என்பதை சுருக்கமாக இந்த சரித்திரத்தின் மூலமாக, பிரமாண பிரசித்தமான இந்த சரித்திரத்தின் மூலமாக நாம் இன்று தெரிந்து கொண்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.